வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எப்போ பார்த்தாலும் குட்டி ஸ்டோரியாக சொல்கிறோமா, இன்னைக்கு கொஞ்சம் கதை கொஞ்சம் ரொம்ப பெருசுல கொஞ்சம் பெருசு. எப்படி குட்டி ஸ்டோரிக்கு ரொம்ப நீங்கள் ஆதரவுலாம் கொடுத்து ஃபுல்லாக பார்த்து கமெண்ட்லாம் போடுறீங்களோ அந்த கமெண்ட்டை மட்டும் எப்பவுமே விட்டுறாதீங்க. கமெண்ட் போடுறது, லைக் போடுறது, கொஞ்சம் முடிஞ்சால் உங்கள் ஸ்டேட்டஸில் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுற இந்த மாதிரியான சப்போர்ட்டுகளை இன்னும் அதிக அதிகமாக பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அப்போ தான் அடுத்த அளவுக்கு அடுத்த விஷயங்களை நான் செய்ய முடியும். அதோடு இல்லாமல் கதை வந்து இது மாதிரியான கதைகள் சொல்லுங்க, இல்லை இந்த மாதிரியான கண்டென்ட் போடுங்க, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ அதையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களாக போடுங்க. அதை எடுத்து நான் உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட கதைகள் இல்லை விளக்கங்கள் அதெல்லாம் கூட நான் உங்களுக்காக சொல்கிறேன். வாங்க இப்போது கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம பார்க்குற கதை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அப்பா ஒரு சின்ன பையன், ஒரு 10-12 வயசு பையன், அவனை கூட்டிக்கிட்டு ஒரு காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போயிட்டு ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு பையன்கிட்ட. உனக்கு வந்து நான் ஒரு சவால் வைக்க போறேன், அதாவது ஒரு போட்டி. இந்த சவால்ல நீ ஜெயிச்சிட்டீன்னா நீ தான் வீரனே, இதுக்கப்புறம் நீ வீரனா தான் இருப்ப, எல்லா விஷயத்தையுமே எதிர்த்து போராடுவ, ஆனாலும் நீ இந்த சவாலை ஏத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. பையனுமே ரொம்ப ஆர்வமா சொல்லுங்கப்பா என்ன சவால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். என்ன சவால்னாக்கா, இந்த காட்டுக்குள்ள இன்னைக்கு இரவு முழுசுக்கும் நீ நிக்கணும், கண்ணையும் கட்டி விட்டுருவேன், நீ வந்து பயத்துல வீட்டுக்கு ஓடி வந்துடக்கூடாது, கண் கட்டையும் அவுத்துறக்கூடாது, இன்னைக்கு இந்த இரவு முழுதும் நீ கடந்துட்டீன்னா நீ தான் வீரன் அப்படின்னு சொல்லி இந்த சவாலை சொல்றாரு. பையன் சின்ன பையன் இல்லையா, ரொம்ப ஆர்வப்படுறான். ஓகேப்பா டன், நான் ஏத்துக்கிறேன் இந்த சவாலுன்னு சொல்லிடுறான். அவருமே அவங்க பையனுக்கு கண் கட்டி விட்டுறாரு. கண் கட்டினதுக்கு அப்புறம் அவனுக்கு காது மட்டும் கேட்குது. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அப்பாவோட அந்த நடையோட சவுண்டு குறையுது. குறைஞ்சோடனே அது வரைக்கும் அப்பா இருக்கிறாருங்கிற அந்த தைரியத்துல அவன் ஓகே சொல்லிட்டான். அப்பாவோட காலடி சத்தம் குறைஞ்சோடனே காடு இல்லையா, ஒரு ஒரு சவுண்டா கேட்குது, நரி ஊளையிடுது, ஏதோ காட்டு விலங்குகள்லாம் கத்துது. இவனுக்கெல்லாம் ரொம்ப பயம் தாங்க முடியல. ஏன்னா அப்பா இருக்கிறாங்கிற தைரியம் வேற, அப்பா இல்லைங்கும் போது அது கண் கட்டியிருக்கா, காது மட்டும்தான் கேட்கும். ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் நேரம் ஆக நேரம் ஆக காத்து வேற ரொம்ப பயங்கரமா அடிக்குது, மழை வேற பெய்யுது, லேஸ் லேசா மழை லைட்டா தூறுது. இந்த காத்தும் அந்த மழை சாரோட சேர்ந்து குளிர் அதிகமா இருக்குது. இவனுக்கு நெஞ்செல்லாம் பட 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 படன்னு அடிச்சுக்குது. ஏதாவது ஆயிருமோ, காட்டு விலங்குகள் ஓடி வந்து நம்மளை தாக்கிருமோ, என்னமோ ஆக போகுதுன்னு சொல்லிட்டு பயம் ரொம்ப அதிகமாயிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறான். யாராவது இருக்கீங்களா, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி பயங்கரமா கத்துறான். அப்பா அப்பாங்கிறான். ரொம்ப ஒரு பல முறை கத்திட்டான். பல முறை கத்தியும் ஒரு ஒரு புண்ணியமும் இல்லை. அப்ப ஒரு சின்னதா அவனுக்கு ஒரு எண்ணம் தோணுது.
என்னதான் கத்துனாலும் இதுக்கப்புறம் எந்த புண்ணியமும் இல்லை, நம்ம கத்துறது வேஸ்ட்டு, என்னதான் நடந்துரும் பாத்துருவோமே அப்படின்னு சொல்லி அந்த பயத்தோட உச்சத்துல அவனுக்கு இந்த ஒரு துணிச்சல், இந்த ஒரு எண்ணம் வருது. சரி ஓகே என்னதான் நடக்கணும் பாத்துருவோமே. அப்புறம் அப்படியே அவனே அவனே தன்னை தானே அமைதிப்படுத்திக்கிட்டு என்ன சவுண்டு, இது என்ன பூச்சா இருக்கும் இப்படி கேட்க, முன்னாடி பயந்துகிட்டு இருந்தானா இப்போ வந்து இது இந்த பூச்சா இருக்குமோ, இது இந்த விலங்கா இருக்குமோன்னு சொல்லி அவனுக்குள்ளேயே அவன் பேசிக்கிறான். இப்படியே நேராக நேராக கண்ணு அயர்ந்து தூங்கிடுறான். தூங்கிட்டான், முடிஞ்சிருச்சு, அந்த இரவே முடிஞ்சிருச்சு. வெயில் படுது, சூரியன் வந்தோடனே அவன் மேலே வெளிச்சம் படும் இல்லையா, முழிச்சு பார்த்துட்டு கண் கட்டை திறக்கிறான். பயங்கர ஷாக் அவனுக்கு, பயங்கரமா அதிர்ந்து போறான். எதுக்கு அவங்க அப்பா இருக்காரு. ஓடி வந்து அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழு அழுன்னு அழுகுறான். எங்க எப்பப்பா வந்த நீங்க, எப்ப வந்தீங்க, காலையில விடிஞ்சோடனே வந்துட்டீங்களா அப்படி சொல்லி ரொம்ப ஆர்வமா கேட்கறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நான் எங்க மகனே உன்னை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படி சோர்வா ரொம்ப டயர்டா சொல்றாரு. என்ன சொல்றீங்கப்பா, எனக்கு புரியல, நான் உன்னை விட்டுட்டு போனாதானே நான் வரத்துக்கு, நான் உன் கூடயே தான் இருக்கிறேன் இரவு முழுசுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஏன் நான் அவ்வளவு தூரம் கத்துனேன், அப்பா அப்பான்னு பயந்து போயிட்டு ரொம்ப இது பண்ணேன், ஏன் நீங்க பேச்சே கொடுக்கல, எந்த ஹெல்ப்பும் எனக்கு பண்ணல அப்படின்னு அவன் கேட்கும்போது, இல்ல இதுதானே உனக்கு நான் கொடுத்துருக்க சவால், உனக்கு எதுவும் ஆகாது. சில நேரங்கள்ல நம்ம அச்சத்தோட உச்சம், ரொம்ப இந்த அச்சத்தோட அதிகமான ஹை லெவல்ல போகும்போது நம்மளுக்கு ஒரு துணிச்சல் வரும். அந்த துணிச்சல் தான் உன்னை பெரிய வீரனாக்கும், எதிர்த்து போராட வைக்கும்னு சொல்லி தான் நான் ரொம்ப அமைதியா இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல அந்த பையனுக்குமே அந்த சூழ்நிலை, அந்த அவர் என்ன சொல்ல வராருங்கிற விஷயத்த அவன் புரிஞ்சுக்கிறான். இவ்வளவுதான் கதை இங்க முடியுது. ஆனா நான் இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்படிதான் நம்மளோட இறைவனுமே நிறைய சோதனைகளை கொடுக்குறான். நம்மளும் கத்துறோம், கதறோம், போராடுறோம். சில நேரங்கள்ல நம்ம நினைப்போம், நம்ம எவ்வளவு கேட்கிறோம், ஏன் இந்த இறைவன் நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்போம். சாதாரண மனுஷனாகி அந்த தந்தைக்கு ஒரு சின்ன அறிவு என்ன, ரொம்ப பயத்தை ஏற்படுத்தினா அந்த துணிச்சு போராடுறதுக்கு, அவனை வீரனாக்குறதுக்காக அவர் வந்து அதை போராடணுங்கிறதுக்காக அவன் பொறுப்புல விட்ட மாதிரி, ஏன் நம்மளோட இறைவனும் அப்படிதான் இருக்கக்கூடாது அப்படிதான் நினைக்கிறான். இவங்க இந்த விஷயத்தோட தீர்வை நீனே தீர்த்துக்கோ, நீனே இந்த பிரச்சனையை போராடி வென்று வா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் இறைவனுமே ரொம்ப அமைதியை காக்குறான், ஒரு பார்வையாளர் போல. என்னோட விஷயத்துல இது நான் நிறைய உணர்ந்திருக்கேன். நீங்களுமே உங்க உங்க லைஃப்ல நிறைய விஷயங்களை இது மாதிரி உணர்ந்திருப்பீங்க. யோசிச்சு பாருங்க. என்னோட கணவர் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, உனக்கு வந்து பயம் இல்லை, உனக்கு இந்த விஷயத்த பத்தின ஒரு விஷயம் புரியல, இதுக்கு நீ நம்ம ரொம்ப போராடணும், போராடுனாதான் வெற்றி அடைய முடியும் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப எப்பெல்லாம் நான் வந்து அது மாதிரி இறங்கி செய்யணும்னு நினைச்சிருக்கேன்னா, இதுக்கப்புறம் வேற வாய்ப்பே இல்லை, நம்ம செஞ்சாதான் அப்படிங்கும் போது நம்ம செய்யறோம். ஆனா நம்மளுக்கு ஒரு வாய்ப்போ இல்லை அடுத்த சான்ஸோ கிடைச்சிருச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப மனதளவுலையும் சரி, அந்த வேலைகளை செய்யறதுக்கும் சரி பின் வாங்கிடுறோம்.
இப்படிதான் நான் இருக்கிறேன், நீங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த மாட்டு வண்டி பசங்க சேனல் ரொம்ப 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 அன்போடு எதிர்பார்க்குது. சிறந்த கருத்துக்களை கண்டிப்பா இந்த சிறந்த கருத்துக்கள் எல்லாம் படிச்சு காட்டுறதுக்காகவே நான் ஒரு வீடியோ போடுவேன். அதுவும் கூடிய சீக்கிரத்துல வரும். நீங்க எல்லாரும் மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.